ஒரு வாரத்திற்கு மாசத்திற்கு மனைவி வேண்டுமா? சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இந்தோனேசியா. இந்தோனேசியா கிராமங்களில் சுற்றுலா பயணிகள் எத்தனை நாட்களுக்கு மனைவி வேண்டுமோ அத்தனை நாட்களுக்கு காசு கொடுத்துவிட்டு தாங்கள் விரும்பும் பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். இது போன்ற திருமணங்கள் ஒரே பெண்ணுக்கு இருபது முறைக்கு மேல் கூட நடத்தி வைக்கப்படுகிறதாம். சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பிரியமானவளே தமிழ் திரைப்பட பாணியில் கான்ட்ராக்ட் திருமணங்கள் அதிகரித்து வருகிறதாம். எத்தனை நாட்களுக்கு வேண்டுமோ அந்த நாட்களுக்கு தாங்கள் விரும்பும் பெண்ணுடன் வாழ்ந்துவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டால் அந்த திருமணம் செல்லாதாகிவிடும். இதற்கென ஒரு தனி நெட்வொர்க்கே இருக்கிறதாம். பகீர் கிளப்பும் இந்த திருமண முறை சுற்றுலாவுக்காக செல்லும் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து இந்த தற்காலிக திருமணங்கள் அதிகமாக நடைபெற்று வருகின்றன. இந்தோனேசியா கிராமங்களில் உள்ள இளம் பெண்கள் இந்த தற்காலிக திருமணத்திற்கு கட்டாயப்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. மேற்கு இந்தோனேசியாவில் உள்ள பன்காக் நகருக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளை இந்த திருமணங்கள் மிகவும் ஈர்த்து வருகின்றன. இந்த திருமணத்தை செய்து கொள்வதற்காகவே அந்நாட்டுக்கு பலரும் விடுமுறை எடுத்துக்கொண்டு படையெடுக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய கிழக்கில் உள்ள சுற்றுலா பயணிகள் இந்த திருமணங்களை செய்து கொள்வதற்காக அதிக அளவில் இங்கு வருகிறார்களாம். இந்த தற்காலிக திருமணம் பிளஷர் மேரேஜ் என்று அழைக்கப்படுகிறது. இந்தோனேசியாவில் வறுமையில் உள்ள குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தங்கள் வீட்டு இளம்பெண்களை இந்த வகை திருமணங்களுக்கு கட்டாயப்படுத்தி தள்ளுவதாக சொல்லப்படுகிறது. இந்த பிளஷர் மேரேஜில் ஒரு பெண்ணுக்கு இருபது முறை கூட திருமண முறைக்கு சர்வதேச அளவில் கண்டனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்துள்ளன.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.